Welcome to Sasi media. மக்களே, நான் சொன்னேன் இல்லையா மதியான வீடியோவிலேயே ரோஸ்ட்டு ஹெவியாக இருக்குது அப்படின்னு. சேது பொழந்து எடுத்துட்டாப்புல. சேது அண்ணா சேது அண்ணான்னீங்களா, அண்ணனுடைய கோபம் எப்படி இருந்தது? அடுத்தது பிரஜனுக்கு அடுத்ததுல வர்றாரு. ஸோ அதை பற்றி தான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணனா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கெமி அவர்கள் வெளியேறிட்டார்கள். அந்த செய்தி வந்து கொஞ்சம் லேட்டாக தான் எனக்கு கிடைச்சது. எனக்கு முதலே வந்துடுச்சு, நான் தூங்கிட்டேன். கெமி அவர்கள் போனது நல்லதுதான். இந்த வாரம் ஓட்டிங் தொடங்கின உடனே அவங்க முதல் இடத்துல இருந்தாங்க. நம்ம ஓட்டிங் கொடுத்தோம். அந்த வீடியோ நம்ம சேனல்லையே இருக்கு. அப்போ நான் ஒரு வார்த்தை சொன்னேன், ஓட்டு இருந்த திவாகரை தான் தூக்கி வெளியில அனுப்புனாங்க, அவங்களுக்கு தேவைன்னா யாரை வேணா வச்சுக்குவாங்க, ரொம்ப எஃபர்ட் போட்டு ஓட்டெல்லாம் போட்டுறாதீங்க, ஓட்டு இருந்தாலும் இல்லைனாலும் தூக்கி போட்டுருவாங்கன்னு நம்ம சொல்லியிருந்தோம். அந்த மாதிரி தான், நீ ரொம்ப எஃபர்ட் போடாதீங்க வெளியில இருந்து ஓட்டு போடுறதுக்கு, அவங்க வேணும்னா அவங்க கெமி இருப்பாங்க, இல்லைன்னா தூக்கி போட்டுருவாங்கன்னு தான் சொல்லியிருந்தேன். ஸோ அதே போல் அவங்க போயிட்டாங்க. வாழ்த்துக்கள் கெமி. ஏன்னா அதாவது வீட்டுக்குள்ள அறுபது கேமரா இருக்குன்றாங்க, அறுபது கேமராலேயும் இருந்தும் நீங்கள் தலைமறைவாக இருந்தீங்க பாருங்க, வேற லெவல். ஆல் the best. வெளியில போய் நல்லா படம் பண்ண போறாங்களாம். ஸோ அதான் நேற்று இது பா சொல்லிட்டு போனார்ல, அதனால அதில் அவங்களுக்கு ஒரு நல்ல லைஃப் இருக்கு அப்படிங்கிறது தான். போயிட்டு வரட்டும் அப்படிங்கிறது. ரெண்டு மூணு ப்ரொமோவை பார்த்துருவோமா? ரெண்டாவது ப்ரொமோவில் திவ்யாவை வச்சு செஞ்சிருக்காரு. அதாவது இந்த வீட்டில் நீங்கள் வேலையே செய்யலை அப்படின்னு கேட்கும்போது, இல்லை சார் நாங்கள் வேலை செஞ்சோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க. பாவப்பட்ட மாதிரி மூஞ்ச வச்சுக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு பிரச்சனையே அதாவது கட் பண்ணி கட் பண்ணி போறாங்க. அந்த பிரச்சனை ஐஸ்கிரீம் வந்து நேற்று நைட்டு, அதாவது என்ன அப்படின்னா வேலையெல்லாம் வந்து யாரும் செய்யலை, இவங்களுக்கு வந்து பனிஷ்மெண்ட்டே ஏதோ சம்திங் கொடுத்துருந்தாரு, இதுங்க கோச்சிக்கிட்டு சாப்பிட மாட்டேன் அப்படின்ற மாதிரி இருந்தாங்க. அப்ப பிரஜன்ட்ட வந்து அண்ணா உங்க ஐஸ்கிரீம் பங்கை மட்டும் எனக்கு எடுத்துருவாங்க அப்படி. ஆனா சாண்ட்ரா அதுல ரோசமா இருந்தாங்க, சாப்பிடல. இவரது பிரஜன் தான் ஊட்டி விட்டாரு. திவ்யா வந்து எனக்கு ஐஸ்கிரீம் மட்டும் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்களா, அதை தான் வச்சு பொழக்கிறாரு. ரெண்டாவது ப்ரோமோ பொறுத்த வரைக்கும் ச அதாவது பாவப்பட்ட மாதிரி மூஞ்ச வச்சு நேற்று நைட்டு மிட் நைட் வீடியோ பார்த்தவங்களுக்கு புரியும். நான் சொல்லியிருந்தேன் தம்னே இல்லையே அதான் போட்டிருந்தேன். அந்த கூட்டுறதுக்கு அவங்க அப்படி இப்படி அழகா அப்படி படுத்திருந்தாங்க, தண்ணி அடிச்சுட்டு இதில் படுத்திருப்பானுங்கல்ல, போதை ஏறி போய் அந்த மாதிரி படுத்துக்கிட்டு கூட்டிக்கிட்டு இருக்காது. அது படுத்துக்கிட்டே கூட்டுதான், குப்புற படுத்துக்கிட்டு கூட்டுது, மல்லாக்க படுத்துக்கிட்டு கூட்டுது. என்ன எனக்கு நேற்று நைட்டு நான் டென்ஷன் ஆகி தான் பாதியிலே விட்டுட்டேன். பன்னெண்டரைக்கெல்லாம் சரி தூ இது இதுக்கு மேலே பார்த்தா நமக்கு பிபி ஏறிண்டா அப்படின்னு தூக்கி போட்டேன். வச்சு செஞ்சிருக்காரு. சரி அதை விடுங்க. அடுத்த ப்ரோமோல நான் வேலை செஞ்சேன்னு மக்கள்கிட்டே கேட்டார்ல விஜேஸ், இவங்க வேலை செஞ்சாங்களா அப்படின்னு. நீ வேலை செஞ்சதாம்மா, ஆனா செஞ்சது எல்லாமே வேலை வேலை வேலையை விட நீ செஞ்ச அந்த சூழ்ச்சி இருக்கு பத்தியா, ஒரு ஒரு விதமான கன்னிங்கான ஒரு கேம் பண்ணதுதான் அங்க எல்லாரையும் வெடுப்பேத்திருச்சு. அதுக்கப்புறமேட்டுக்கு வந்து நாங்க கண்ணை மூடணுமா வேணாமான்னு திறக்கிறதுக்கு நீங்க யார்? நம்ம அதான் சொன்னோம். அவங்க பா அது நள்ளிரவு வீடியோலயே நான் சொல்லிட்டேன். அது இது அந்த எபிசோட் முடிஞ்ச உடனே நள்ளிரவு வீடியோவிலேயே அன்னைக்கே சொன்னேன், இது தப்பான ஒரு விஷயம், எதுல க ஓவர் கான்பிடென்ட்ல பேசிக்கிட்டு இருக்காங்க. நீ என்னதான் பிக் பாஸ் கேம் உனக்கு இது அந்த ஹெட்டே தெரிஞ்சவரா இருந்தாலும் அதை நீ பேசக்கூடாது வெளியில வந்து. ஏன்னா விஜேஎஸ்ஸே இதை பேசக்கூடாதுங்க, பேசுனா வேற அளவுல பிரச்சனையாகும், புரியுதுங்களா? கண்ணு எவ்வளவு பெரிய விஷயம். அந்த ஐலோகோ கமல் சார் ஒரு ஏழாவது சீசன்ல ஒரு இது பண்ணுவார், நிக்சன் குத்திடுவேன் அப்படின்னு நல்லா சுருவிடுவேன். எங்க சுருவேன், இங்கேயா இங்கேயா இங்கேயா, ஒரு மாஸ் மூமெண்ட் அந்த மாதிரி ஏதாவது சொல்லியிருக்கலாமே பாஸ், வேற லெவல்ல இருக்கும். இருந்தாலும் இன்னைக்கு நீங்க செமையா பண்ணிருக்கீங்க. உங்க தங்கச்சியை போட்டு புரட்டி எடுத்திருக்கீங்க பலார் பலார் பலார்னு. ரெண்டுத்துக்கும் என்ன பேசணும்னு தெரியவே இல்லை. ஒரு கட்டத்துல விஜய் டென்ஷன் ஆகி பேசாத நீ, உன்கிட்ட பேசுறதுக்கு எனக்கு ஒண்ணுமே இல்லை. அடுத்து ஒரு கேள்வி கேட்டார், பிக் பாஸ் உங்களுக்கு இந்த வேலையை ஏன் கொடுத்தாரு அப்படிங்கிற மாதிரி. திவ்யா அப்படியே மூஞ்ச வச்சுட்டு பாவப்படுற மாதிரி நின்றுட்டு இருந்தாங்க. சும்மா டயர்ட் ஆகாதீங்க, பதில் சொல்லுங்க அப்படிங்கிற மாதிரி பொருள். அது அப்படியே வீட்டுல வீட்டுல உள்ளவங்க மாதிரி விஜய் சேதுபதியை நினைச்சுக்கிச்சு போல. எனக்கு தெரிஞ்சு அவர் உக்கிரமானது இந்த ரெண்டு சீசன்ல இன்னைய சீசன் தான். அவர் மேலேயும் உரிமையை ஹெவியா எடுத்துக்கிட்டாங்க. அதான் போட்டு புரட்டி எடுத்துக்கிட்டு இருக்காரு. பிரச்சனை என்ன சொல்றதுன்னே தெரியாம மூஞ்ச வச்சுட்டு உட்காந்துருக்கான். ஹைலைட்டா ஒரு கேள்வியை கேட்டார், கதவை திறக்கிறேன் வெளில வந்துடுறீங்களா? டே பேப்பர் ரவுடி, நேத்து கேட்டு இல்ல நீ கதவை திறக்கிறேன்னு, இன்னைக்கு கேட்டா இருப்பாரு கதவை திறக்கிறேன் வெளில வந்துடுறீங்களான்னு. கேட்கறதுக்கான முழு தகுதியும் உரிமையும் அவருக்கு மட்டும்தான் இருக்கு. போட்டு பொழந்து எடுத்துட்டாப்ல. என்ன பண்ணியிருந்தா நீங்க வேலை பண்ணிருப்பீங்கன்னு, அதுங்க வேலை பார்க்கறதுக்காக வந்தது, இருக்கிறவனா அடிச்சு விடுறதுக்கு வந்தது. ஸோ இதுவே போதும். அவரு எபிசோட்ல இந்த அளவுக்கு பேசியிருந்தாவே அது ஹைலைட் தான். அதுக்கு மேல அதுங்களுக்கு சூடு சொரணை இருந்தா அதுக்கப்புறம் அடுத்தது ஒழுங்கா விளையாடலாமே தவிர இந்த கேள்வியே போதுமானதுன்னு தான் எனக்கு தோணுது. அடுத்து பாத்தீங்கன்னா நம்ம பேப்பர் ரவுடி அவன் என்ன நினைச்சுக்கிட்டான், விஜய் சேதுபதியை ஏதோ சாதாரண ஆள் நினைச்சுக்கிட்டான் போல. அவர்கிட்டயே ஓவரா பேசி கடுப்பாய் தூக்கி போட்டு போயிட்டாராம். அதாவது நீங்க பாத்தீங்கன்னாவே தெரியும், இப்போ சேரை தூக்கி போட்டு கோச்சிட்டுலாம் போயிட்டாராம். கோச்சிட்டுலாம் இல்லை, கடுப்பாயிட்டு போயிட்டாராம். அந்த அளவுக்கு அவன் பேசியிருக்கான். அவன் ஆட்டிடியூட் பார்த்தீங்களா, ஏதோ எல்லாத்தையும் சாதிச்சுட்டு வந்தவன் மாதிரி அவர்கிட்ட நின்றுக்கிட்டு ஏட்டிக்கு போட்டி. இப்போ தெரியுதா மக்களே, நான் ஏன் நேற்றுலாம் பிடிச்சி திட்டிட்டு இருந்தேன்? அவனுடைய அந்த பிஹேவியரை பாருங்க. அவன் என்ன மாதிரி நினைக்கிறான் அப்படின்னா, விஜய் சேதுபதியே நம்ம சொன்னா கேட்பாரு, அதை தான் நோட்டு எடுத்து அவர் படிக்கிறாரு. அதாவது கதவை திறக்கிறேன் வெளியில போ, விஜய் சேதுபதி நான் சொன்னா சேது சொன்னா, நான் சொன்னா சேது கேட்பாப்புல, கால் மேலே கால் போட்டு உக்காடுறது, இதெல்லாம் கேட்கும்போது அவன் சொல்கிறான் வேற என்ன பண்ணுறது, அதாவது எனக்கு ஒன்றுமே புரியலை, சண்டை போட சொல்கிறீங்க, அப்புறமே வந்து சண்டை போட்டால் தப்புன்னு சொல்கிறீங்க, யார் உனக்கு சண்டை போட சொன்னது? உன்னை இப்போ வீட்டுக்குள்ளே போய் சண்டை போடணும்னு உனக்கு சொல்லி அனுப்புனா அங்கே போய் கேளு. சண்டைலாம் போட்டு சண்டையே போட்டு ஆகணும்னா இப்போ அரோரெல்லாம் இருக்காங்க. அப்போ வெளியில் யாரோ அவங்களுக்கு சொல்லி அனுப்பியிருக்காங்க, போகும்போது யாரோ சொல்லி அனுப்பியிருக்காங்க நீ சண்டை போடு அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லியிருக்காங்க. அதான் அவர் தெளிவாக கேட்குறார். பிக் பாஸ்கிட்ட சொல்கிறேன், சேதுகிட்ட சொல்கிறேன், என் பக்கம் சொன்னீங்கன்னா வண்டி கண்டமாயிரும். அப்போ இன்னொரு வார்த்தையும் சொன்னார், அதை அங்கே அவரால் சொல்ல முடியல விஜய் சேதுபதியால். டேஸு டேஸ்ன்னு ஒரு வார்த்தையை சொன்னார். முதல்ல யார் சார் நீங்கள் அதை சொல்கிறதுக்கு நீ யார் முதல்ல, நீ என்ன பிக் பாஸா, நீ வந்து கண்டஸ்டன்ட் தான்டா, எனக்கு ஃப்ரெண்டாக வேணா இரு, நீ ஒரு கண்டஸ்டன்ட் தான் அப்படிங்கிறத வந்து சொல்கிறாரு. அடுத்து அதுக்கு அவர் ரிப்ளை கொடுக்குறாரு, நான் அப்படிதான் நான் அப்படிதான் இந்த இடத்துல மட்டும் கமலஹாசனா இருந்திருந்தாருன்னு வச்சுக்கேன் உன் நிலைமையே வேற. விஜய் சேதுபதி உன் ஃப்ரெண்டுங்கிறதுனால உன்னை விட்டு வச்சிருக்காப்புல, நல்லா புரிஞ்சுக்கோ. இதுவே வேற கண்டஸ்டன்ட் யாராவது இந்த வார்த்தையை பேசியிருந்தாங்கன்னு வச்சுக்கேன் செத்திருப்பார்.
செத்துருப்பான் அவன். யார் பேசியிருந்தாலும் அந்த அளவுக்கு பண்ணியிருப்பாங்க வச்சு டீமு. நீ இதை பண்றது வந்து விஜய் சேதுபதி மேல உரிமையை எடுத்துக்கிறது. அவர் பேசும்போதே விஜய் சேதுபதி அவமானப்படுத்த, நீ பேசு அப்படின்ட்டு அவர் உக்காந்த மாதிரியே கால் மேல கால் போட்டு காமிச்சார்ல, தரமான சம்பவம். இது எங்க தெரியுமா? இவர் உள்ள வந்த உடனே பார்வதி கிட்ட முட்டி போட்டு கேட்பார், மன்றாடி கேட்கிறேன் என்னை வந்து விட்டு விடுங்கள் அப்படின்லாம் கேட்டுட்டு இருந்தான்ல. அதுவே வந்து எனக்கு அக்காவும் வேணாம் தங்கச்சியும் வேணான்னு அதே தான் பார்வதி சொல்லியிருப்பாங்க ஒரு சுபிக்ஷா பார்த்து மொத வாரம் அதை வந்து சொன்னார். அப்புறம் பார்வதி பண்ற மாதிரி இமிட்டேட் பண்ணி சில விஷயங்கள்லாம் பண்ணிட்டு இருந்தார். அதை தான் நீ பண்ற மாதிரியே நான் ஒன்றை பண்றேன்டா அப்படின்ட்டு வச்சு செஞ்சுக்கிட்டு இருந்தாரு. அதுக்கப்புறமேட்டுக்கு வந்து நான் என்ன பண்றது நான் என்ன பண்றது டேய் கொலை மிரட்டல் விடுறடா நீ, தெரியுதியா உனக்கு? சண்டை போடுங்கன்னு சொன்னா சண்டை போடலாம். இப்போ நானே இப்போ கத்தி பேசுறேன், கத்தி பேசலாம், கெட்ட வார்த்தை யூஸ் பண்ணக்கூடாது, புரியுதா? இப்போ நான் இப்போ கத்தி கோவப்படுறேன்னா கோவப்பட்டு நான் என்ன வேணா பேசலாம், ஆனால் கெட்ட வார்த்தை பேசினா என்னுடைய ஆடியன்ஸே என்னை ஒத்துக்குவாங்களா? அந்த மாதிரி தான் நீ கோவப்படு. கோவப்படுறதுல வந்து கோவப்படுறதுக்கும் கொலை மிரட்டல் விடுறதுக்கும் வா எவ்வளோ வித்தியாசம் இருக்குது. தொடர்ந்து எத்தனை பேரை நீ மிரட்டி வச்சுக்கிட்டு இருக்க? உங்களுக்கு உண்டான நாகரிகத்தை அதில் மெயின்டைன் பண்ணுங்கன்னாரு கமல் சார். இதை அழகாக சொல்லுவார், கோவம் பட்டாலும் கோவப்பட்டாலும் உன்னுடைய தரம் தாழ்ந்துடக்கூடாதும்பாரு. அந்த வார்த்தையை தான் இவரு யூஸ் பண்றாரு. உங்களுக்கு உண்டான நாகரிகத்தை மெயின்டைன் பண்ணுங்கன்றாரு. அது அவனுக்கு புரியல. அவன் அவன் பார்வையை பார்த்தீங்கன்னா அப்படியே முறைக்கிறான். அவன் விஜய் சேதுபதியை அப்படியே போட்டு முறைச்சிக்கிட்டு இருக்கான். அதுக்கப்புறம் தான் அவர் என்ன பண்றாரு அப்படின்னா தூக்கி போட்டு போராடி உன்கிட்ட பேசுறது உங்ககிட்ட பேச தேவையே இல்லைன்ற மாதிரி தூக்கி கடுப்பாயிட்டார். அப்பயே கோட்டை கைட்டிட்டாரு. கோட்டையை ஒரு இடத்துல கைட்டிட்டு ஏட்டி பூட்டி பேசியிருக்கானாம். நான் கேட்ட கே இது என்னன்னா ரொம்ப ஏட்டி பூட்டி பேசியிருக்கானா. அதாவது அவனுக்கு வந்து உள்ளே வரும்போதே சிலர் வந்து கான்ஃபிடென்ட் கொடுத்துருக்காங்க, நீ என்ன வேணா பண்ணுங்க, உங்களை எதுவுமே பண்ண மாட்டோன்ற மாதிரி ஏதோ சொல்லியிருக்காங்க போல. தலைவன் அதை தைரியமாக எடுத்துகிட்டு வந்தோடனே, ஆனால் என்ன வேணா பண்ணு நாங்கள் கண்டுக்க மாட்டோம்னு சொன்னது தப்பு கிடையாது. நீ விளையாட பூந்து விளையாட நாங்கள் கொஞ்சம் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறோன்னு சொல்லியிருப்பாங்க. ஆனால் நீ இந்த மிரட்டுற பாரு, இது வெளியில பிரச்சனை. இன்னொரு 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 ஒரு வாரம் நீ இதை பண்ணினா வெளியில மக்கள் கொந்தளிச்சிருவாங்க. திவாகர் தூக்குனதே எதுக்கு தெரியுங்களா? திவாகர் தூக்குனதே வந்து கான்ட்ரவர்சி அதிகமாக போயிட்டு இருக்குது, வெளியில போராட்டங்கள் அதிகமாக வெடிச்சுக்கிட்டு இருக்குது அப்படிங்கிறதுனால தான் அவர் தூக்குனாங்க. இல்லைன்னா அவரை வச்சிருப்பாங்க. உனக்கு அதே கதி தான். அது எனக்கு என்னன்னு தெரியல, இவனுக்கு ரெட் கார்டு கொடுத்துருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா சேதுபதி ரொம்ப டென்ஷன்ல போறாரு. இவனுக்கு ரெட் ரெட் கார்டு கன்ஃபார்ம் தான். இவனை வச்சுக்காதீங்க. விஜய் சேதுபதிக்கே கண்ட்ரோல் ஆகலைன்னா என்ன, அதுக்கு தான் எடுக்கக்கூடாது ஆளை, புரியுதுங்களா? தெரிஞ்சவனெல்லாம் எடுத்து அந்த மாதிரி தான் பிஹேவ் பண்ணுவான். இப்போ அவருக்கே ஒரு மாதிரி ஆச்சு. இப்போ யோசிச்சிருப்பாரு, இந்த நாயை நம்ம எதுக்கு உள்ள வர வச்சோம் அப்படின்னு, இவனெல்லாம் எதுக்கு நம்ம உள்ள விட்டோம், இப்போ பாரு நம்மள்ட்டே ஏட்டி ஊட்டி பேசுறான் அப்படின்னு. கண்டிப்பாக இவனை தூக்குறது தான் பெட்டர். அதனால இல்லைன்னா இன்னும் இவனுக்கு ரெட் கார்டு கொடுத்துருப்பாங்க. அதான் நானே யோசிச்சுட்டு இருக்கேன், இவனுக்கு ரெட் கார்டு கொடுத்துருக்கலாமே அப்படின்னு. சரி, இன்னும் நான் டீட்டெயில் கேட்டுக்கிறேன். கேட்டுக்கிட்டு எட்டரைக்கு வீடியோவில் வரேன் அப்படின்னு சொல்லி நான் விடைபெறேன். நன்றி, வணக்கம்.